Hola! Your dream vacation to Thailand starts from nineteen thousand nine hundred ninety-nine only with G T Holidays, South India's number one travel brand.
கஞ்சா அடிப்பான், ஸ்மோக் பண்ணுவான், கூலிப் போடுவான், அப்புறம் LSD, அப்புறம் stamp, snake bite, brown sugar, heroin, cocaine, injection, இது எல்லாமே சேர்ந்து அடிக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அடிக்கிறவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இது சிவன் பொருள் கூட சொல்லி அடிப்பாங்க, சிவனே தான் அடிக்கிறாரு அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரிலாம் கிடையாது. இந்த டைடால் இன்ஜெக்ஷனை அடிக்கும் பொழுது அவன் அவன் அடிச்சு அடிச்சு அவனோட ந நரம்பே அவனுக்கு இல்லாமல் போயிடும். அப்போ வெயினில் அடிக்காமல் சில பேர் வந்து பென்னிஸில் கூட அடிச்சுப்பாங்க. அப்போ வந்து ஓவர் டோஸ் ஆகி அப்படியே அறுந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அரசு தயாரிக்கிற பாட்டிலே சைனட் வருது. கள்ளச்சாராயம் குடித்தாலும் சாகிறோம், இது குடித்தாலுமே சாகிறோம். ஃபைவ் டைப்ஸ் ஆஃப் ட்ரிங்க்ஸு தான் இது. ஒன்று அக்கேஷ்னல், ஒன்று ப்ரொஃபஷ்னல், ஒன்று பெஞ்சு, ஒன்று சோஷியல், ஒன்று ப்ராப்ளம். நான் நினச்சா குடி, நான் எப்போ வேணாலும் விட்டுருவேன்.
அந்த ஒரு எட்டு மணி ஆச்சுன்னா கொஞ்சோண்டு நான் குடிச்சிட்டு படுப்பேன்றாங்க. அந்த கொஞ்சோண்டுன்றது முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் குடிச்சா அது தப்பாக இருக்கும்ல சார்?
டயர்டாக இருக்கிறேன் நான், அதனால் கொஞ்சோண்டு குடித்தா நல்லா தூக்கம் வருது. மழையில் வந்து விஸ்கி சாப்பிட்லான்னு சொல்லுவாங்க, ஒயின் சாப்பிட்டா ஷைனிங் ஆகும், குண்டாகிறதுக்கு பீர் குடிங்க அப்படின்றது சொல்கிறது. அப்படிலாம் எதுவுமே கிடையாது. நம்மளோட மைண்ட் செட்டப் தான்.
De addiction சென்டர்னு சொன்ன உடனே பல பேர் வந்து பயங்கரமாக பயப்படுவாங்க. காரணம் வந்து நிறைய படங்களெல்லாம் எப்படி காட்டுவாங்கன்னா, De addiction centre போனாவே பயங்கரமாக அடிப்பாங்க, உதைப்பாங்க. ஒரு படத்தோட சொல்லியிருப்பாங்க, நீங்கள் யார் எவ்வளோ பெரிய ஆளாக வேணா இருக்கலாம், ஆனால் இங்கே வந்தால் நீங்கள் ஒரு நாய், அது போல தான் ட்ரீட் பண்ணுவேன்னு. ஸோ அதனால நிறைய பேருக்கு ஒரு பயம் ஏற்படும் De addiction centre. So இப்போ ஒரு குடித்த உடனே சொல்லுவாங்கள்ல, நீங்கள் அவரை மாதிரியே இல்லைங்க, யாரோ மாதிரி பிஹேவ் பண்ணுறாரு, யாரோ மாதிரி இருக்காங்கன்னு. ஒரு முப்பது எம்எல் இல்லை ஒரு அறுபது எம்எல், ஏன் தொண்ணூறு எம்எல்ஏ வைங்க எல்லாம் சொல்கிற மாதிரி, அந்த தொண்ணூறு எம்எல்லை குடித்த உடனே அது உடலில் ஏற்படுத்துகிற மாற்றம் என்ன? ஃபஸ்ட்டு அந்த ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில்
ஃபஸ்ட்டு நீங்கள் நீங்கள் சொன்னது வந்து அந்த இறைவியில் தான் அந்த ஷா ஃபிலிமில் வந்தது.
அந்த ஒரு டைலாக் வரும்.
பட் அந்த மாதிரி சென்டர்ஸ் ஒரு காலத்தில் இருந்தது. அந்த மாதிரி அடிக்கிறது உதைக்கிறது. இப்பயும் அந்த மாதிரி போலியான மறுவாழ்வு மையங்கள்லாம் இருக்குது. ஃபைவ் டைப்ஸ் ஆஃப் ட்ரிங்க்ஸு தான் இது. ஒன்று அக்கேஷ்னல், ஒன்று ப்ரொஃபஷ்னல், ஒன்று பெஞ்சு, ஒன்று சோஷியல், ஒன்று ப்ராப்ளம். அக்கேஷ்னல் என்றைக்கோ ஒரு நாள் குடிக்கிறவர், மறுபடியும் அடுத்த வருஷம் தான் குடிப்பார். அவங்க வீட்டில் அந்த பாட்டில் அங்கேயே தான் இருக்கும். ரெண்டாவது ப்ரொஃபஷ்னலாக குடிக்கிறவர், அதாவது ஊருக்கு போவார் வேலை விஷயமா, அங்கே மட்டும் தான் சாப்பிடுவார், வேறு எங்கேயும் தெரியாது. தேர்டு தான் பிஞ்ச் ட்ரிங்கர். ஒரு பத்து மாதம் குடிப்பாங்க, ஒரு ஒரு வருஷம் விடுவாங்க, ஒரு மூணு மாதம் குடிப்பாங்க, ஒரு ஆறு மாதம் விடுவாங்க. இது தேர்டு இது. ஃபோர்த் வந்து சோஷியல் ட்ரிங்கர். தினமும் குடிக்கணும், அந்த ஏழு மணி ஆனால் அந்த ஞாபகம் வந்துடும். பட் மறுநாள் காலையில் கரெக்டாக ஃபேமிலியை பார்க்கணும், குடும்பத்தை பார்க்கணும். ஃபிஃப்த்து தான் ப்ரோ ப்ராப்ளம் ட்ரிங்கர். இங்கே பகல்லே எப்போ குடிக்க ஆரம்பிக்கிறாங்களோ அவங்க தான் ப்ராப்ளம் ட்ரிங்கர். அதாவது மறுநாள் ஹேங் ஓவர்ன்றது ஸ்டார்ட் பண்ணி பகலில் ஆரம்பித்து பகலில் குடித்து என்ன என்ன நாள் என்ன கிழமை எதுவுமே வந்து அவங்களுக்கு தெரியாது.
பொண்டாட்டி சாப்பிட்டாங்களா இல்லையா, இல்லை வந்து பசங்க படித்தாங்களா இல்லையா, எதுவுமே அவருக்கு தெரியாது. இவங்கள தான் ப்ராப்ளம் ட்ரிங்கர் சொல்கிறது. இதுதான் லாஸ்ட்டு ஸ்டேஜ். யாரை கேட்டால் என்ன சொல்லுவீங்க? உங்களை கேட்டால் என்ன நிறைய குடிக்கிறியாம்மா வீட்டில் சொல்கிறேன். நானாக குடிக்கிறதெல்லாம் இல்லைப்பா, நான் நினச்சா குடி, நான் எப்போ வேணாலும் விட்டுருவேன். நான் நாலுலேருந்து விட்டுறேன், தீபாவளிலேருந்து விட்டுறேன், மாலை போடும்போது விட்டுறேன், பொங்கல் வருது விட்டுறேன். அப்புறம் உன் மேலே சத்தியமாக குடிக்க மாட்டேன், அம்மா மேலே சத்தியமாக குடிக்க மாட்டேன், புள்ள மேலே சத்தியமாக குடிக்க மாட்டேன், எங்கே போனாலும் சரியாகாது. அதே மாதிரி அடிக்ஷன் பவுட்ரு தராங்க, மருந்தில் கலந்து கொடுக்கலாம், அது காஃபியில் கலந்து கொடுக்கலாம், மாவில் கலந்து கொடுக்கலாம். அங்கே இருக்கிற சைடு ஆர்டிஸ்ட் வந்து எங்கள் ஃபேமிலியில் இந்த பவுட்ரு சாப்பிட்டு குணமாயிட்டார், அந்த மாதிரி பவுட்ரு இருந்ததுன்னா அவர் தான் உலகத்துலேயே ரிச்சஸ்ட் மேனாக இருப்பார். அந்த மாதிரியான ஒரு விஷயமே கிடையாது.
ஓகே. ஆனால் நிறைய இடத்துல கேள்விப்படுறோமே சார், இது எப்படின்னா இப்போ அவங்களுக்கு தெரியாமல் கலந்து கொடுக்கலாம், கலந்து கொடுத்தா ஒரு ஒரு மாசத்துல சரியாயிடும். சில பேர் எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தங்க அந்த மாதிரி வந்து என்ன பண்ணாங்க, அவருக்கே தெரியாமல் உங்கள் ஒய்ஃப் வந்து அவங்க ஹஸ்பண்டை கொடுக்க ஆரம்பித்தாங்க. பார்த்தா அவர் வந்து சாப்பிட்டு ஒரே வாமிட் எடுக்க ஆரம்பித்தாங்க. ஒரு ஒன் வீக் டூ வீக் ஃபுல்லாக வாமிட் எடுத்தாங்க.
அந் அந்த வாமிட் வர்ற காரணத்தினால கொஞ்ச நாள் நிறுத்துவாங்க, குடிக்கிற காசு வேஸ்ட்டாக போகுதே அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
தவிர வெறும் வாமிட் மட்டும் தான் வரும், வேறு எந்த ப பாதிப்பும் அதனால் வராது, வெறும் மண்ணு தான்.
இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த ஒரு அக்கேஷ்னல் ட்ரிங்கர், எப்பாச்சும் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஒரு ஜாலியாக பார்ட்டிக்கு மட்டும் தான் குடிப்பேன், இது ஓகேவா? ஏன்னா சில பேர் என்ன சொல்லுவாங்க, இது எப்போவாச்சும் குடிக்கிறது தான் கடைசியில் நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த ஃபிஃப்த் ஸ்டேஜில் கொண்டு போய் நிறுத்துவோன்னுவாங்க. இந்த அக்கேஷ்னல் ட்ரிங்கர் நிறைய பேர் வந்து இந்த ஒரு ப்ரொஃபஷனல் ட்ரிங்கராகவும் சொல்லி ஏதாச்சும் ஒரு பார்ட்டிக்கு போகிறேன், வெளியில் ஒரு வேலை விஷயமா போகிறேன், அப்போ இந்த ரெண்டு பேருக்கும் ஒரு ஒற்றுமை இருக்குது. அதே போல் இந்த தினமும் எனக்கு எல்லா வேலையும் நான் பர்ஃபெக்டாக பண்ணுவேன், ஃபேமிலியை நல்லா பார்த்துப்பேன், எல்லாம் பண்ணுவேன். அந்த ஒரு எட்டு மணி ஆச்சுன்னா கொஞ்சோண்டு நான் குடிச்சிட்டு படுப்பேன்றாங்க. அது ஒரு வகையில் அந்த கொஞ்சோண்டுன்றது முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் குடித்தா அது தப்பாக இருக்கும்ல சார்?
அக்கேஷ்னலாக இருந்தாலும் சரி, ப்ரொஃபஷ்னலாக இருந்தாலும் சரி, சோஷியலாக இருந்தாலும் சரி, ப்ராப்ளம் ட்ரிங்கருக்கு வந்து தான் ஆகணும். இதில் மீறி அவங்க வந்து ப்ராப்ளம் இல்லாமலாம் போக முடியாது. நாட்கள் வேணால் தள்ளி போகலாமே தவிர அவருடைய பாதிப்புகள் அவருக்கே தெரியாமல் இருக்கும் நிறைய. அதாவது ஒரு பொருளாதார ரீதியாக ஒரு சரிவு ஏற்படலாம், இல்லை உடல் ரீதியாக அவருக்குள்ளே என்ன மாற்றம் இருக்குன்னு தெரியாது. அது போய் டெஸ்ட்டெல்லாம் எடுத்து பார்க்க மாட்டாங்க குடிக்கும் பொழுது. அப்போ வந்து இவங்களுக்கு இந்த அடி அக்கேஷ்னல் இருக்கிறவங்க கண்டிப்பாக ப்ராப்ளம் ட்ரிங்கருக்கு வந்து தான் ஆகுவாங்க.
இன்னும் சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒவ்வொரு சரக்குலேயும் வந்து ஒரு மாதிரியான ஒரு நன்மை இருக்குது. விஸ்கி குடித்தா இது மாதிரி நல்லது, பிராண்டி குடித்தா உண்மையாக ஃபஸ்ட்டு அது அது லிக்கரில் இந்த மாதிரி உடம்புக்கு நல்லது செய்யக்கூடிய விஷயங்கள் இருக்கா?
இல்லை, இப்போ நாங்கள் இருக்கும்போது அப்படி தான் வந்து மைண்ட் செட் பண்ணிப்போம். அதாவது ஓல்டு மங்க் சாப்பிட்டா நல்லா பசி எடுக்கும், ஒயின் சாப்பிட்டா ஷைனிங் ஆகும், ஆ ச சளிக்கு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓல்டு மாங்க் வந்து சில பேர் சொல்லுவாங்க, அந்த தொண்டை கரகரப்புக்கு உடம்பு சரியாமல் போனாலாம்.
விஸ் மழையில் வந்து விஸ்கி சாப்பிட்லான்னு சொல்லுவாங்க. ஒயின் சாப்பிட்டா ஷைனிங் ஆகும், குண்டாகிறதுக்கு பீர் குடிங்க அப்படின்றது சொல்கிறது. டயர்டாக இருக்கிறேன் நான், அதனால் கொஞ்சோண்டு குடித்தா நல்லா தூக்கம் வருது அப்படிலாம் எதுவுமே கிடையாது. நம்மளோட மைண்ட் செட்டப் தான். அதாவது எல்லாரையும் சரியில்லை சரியில்லைன்னு சொல்கிறான். அவர் சரியில்லை அதனால் நான் குடிக்கிறேன், என் மனைவி சரியில்லை நான் குடிக்கிறேன், என் பொண்டாட்டி சரியில்லை நான் குடிக்கிறேன். ஆனால் நான் சரியில்லைன்றது அவருக்கு தெரியவே தெரியாது.
ஸோ அப்போ அது எதுவுமே உண்மை இல்லை. இந்த மாதிரி ஒவ்வொரு இதில் ஒரு நன்மை இருக்கிறதெல்லாம் சும் சரி, ஓகே.
அது அதெல்லாம் உண்மை இல்லை.
ஸோ இப்போ அதே போல் நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, நான் காலையிலேருந்து எல்லாமே ஒழுங்காக இருக்கேன், இந்த தூக்கம் வர மாட்டுது, இது குடிச்சாதான் எனக்கு தூக்கம் வருது. நிறைய பேர் ஒரு பயங்கரமாக உடல் உழைப்பு பண்ணுறவங்க, இந்த ஒரு மூட்டை தூக்குறவங்களா இருக்கட்டும், இவங்க என்ன சொல்லுவாங்க, நான் காலையிலேருந்துலாம் குடிக்க மாட்டேன், நைட்டு நான் இவ்வளோ உடல் உழைச்சிட்டு வந்திருக்கேன், நான் ஒரு ஒரு கோட்டரை சாப்பிட்டா தாங்க எனக்கு தூக்கம் வரும்னு சொல்கிறாங்க. ஸோ அதுலேருந்து எப்படி விடுபடுறது முதல்ல?
இல்லை, அது வந்து அதாவது ஃபேமிலி தான் வந்து இது டெசிஷன் எடுக்கணும். இப்போ வந்து இந்த லோயஸ்ட்டாக இருக்கிறாங்க இல்லையா, லோ மிடில் இருக்கிறவங்க, இல்லை மிடில், இல்லை ரொம்ப லோ கிளாஸாக இருக்கிறவங்க, அவங்களுக்கு அவர் வேலை செஞ்சால் தான் அவங்க வீட்டில் சாப்பாடு செய்ய முடியும். அதனால் அவங்க எந்த ஸ்டெப்புமே எடுக்க முடியாது, குடிச்சிட்டு போகிறேன்னு சொல்லி விட்டுருவாங்க. பட் இன்றைக்கி வந்து தேர்ட்டீன் இயர்ஸ்லேருந்தே இருக்காங்க என்கிட்ட பசங்க.
ம் தேர்ட்டீனா?
தேர்ட்டீன் தேர்ட்டீன் இயர்ஸ்லேருந்து இருக்காங்க.
ஓ.
அதாவது கஞ்சா அடிப்பான், ஸ்மோக் பண்ணுவான், கூலி போடுவான், அப்புறம் LSD, அப்புறம் ஸ்டாம்ப்பு, அதுக்கப்புறம் ஸ்னேக் பைட்டு, அதுக்கப்புறம் ப்ரௌன் சுகரு, ஹெராயின்னு, Cocaine, இன்ஜெக்ஷனு, இது எல்லாமே சேர்ந்து அடிக்கிறவங்களும் இருக்கிறாங்க. இன்றைக்கி வந்து போதை தான் வந்து அதிகமாக இருக்குது. இதனால் பாதிக்கப்படுறது வந்து மனைவிமார்களும் அம்மாமார்களும் தான்.
இன்னும் சில பேர் என்ன சொல்லுவாங்க, இப்போ லிக்கராச்சும் பரவாயில்ல, அது ஒரு கெமிக்கல் சப்ஸ்டன்ஸ் வந்து, இந்த கஞ்சான்றது வந்து மூலிகை சம்மந்தப்பட்டது, இலை தானே, அதில் என்ன உடம்புக்கு தீங்கு வந்துட போகுதுன்ற ஒரு கேள்வி வரும்ல சார்.
அதாவது இப்போ ச அடிக்கிறவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இது சிவன் பொருள் கூட சொல்லி அடிப்பாங்க, சிவனே தான் அடிக்கிறாரு அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரிலாம் கிடையாது. கஞ்சான்றது தான் மொ ரொம்ப ஒஸ்ட்டான இது. அதுக்கப்புறம் இந்த ஒயிட்னர் சொல்யூஷன் பெட்ரோல்லாம் கூட யூஸ் பண்ணுறாங்க. இவங்களோட பீரியடே அந்த த்ரீ இயர்ஸ் தான் இருக்கும். அதுக்குள்ளே ஒன்று சூசைட் பண்ணிப்பான், இல்லைன்னா அவனாக இறந்து போயிடுவான், இல்லை ஜெயிலுக்கு போயிடுவான், ஏதாவது ஒன்று பண்ணி. இப்போ இன்றைக்கி செயின் ஸ்நாச்சிங் பண்ணுறது, இப்போ இந்த கேங் ரேப் பண்ணுறது, அப்புறம் மர்டர் பண்ணுறது எல்லாமே வந்து தேர்ட்டி இயர்ஸ்க்கு மேலே யாருமே கிடையாது. எல்லாம் டுவெண்ட்டி டு தேர்ட்டிக்குள்ளே மட்டும்தான். பட் கஞ்சா வந்து ஒ அதெல்லாம் ஒழிக்க முடியாது, அதாவது சாத்தியமே கிடையாது. பட் ரிஸ்ட்ரிக்ஷன் பண்ணலாம்.
ஸோ இப்போ கேன்சருக்குலாம் வந்து இப்போ கஞ்சாவை யூஸ் பண்ணி மருந்து கண்டுபிடிக்கிறாங்க, இப்போ அதுலன்ற மாதிரி சொல்கிறாங்க, அது உண்மையா? கேனபிஸ்லேருந்து மருந்து
இல்லை, எல் எல்லா ட்ரக்ஸுமே மெடி மெடிசன்ஸ் தான். அது வந்து மெடிசனாக யூஸ் பண்ணுற வரைக்கும் தான். அளவுக்கு அதிகமான போனோன்னா அது போதையாக மாறுது. மீதி எல்லா ட்ரக்ஸுமே வந்து மெடிசன் தான். இப்போ டேப்லெட்ஸ் எடுக்கிறாங்க, டேப்லெட்ஸ் மெடிசன் தான். பட் டேப்லெட்ஸ்லேயே அவன் போதை ஆகிறான் இல்லையா, டேப்லெட்ஸ் எடுக்கிறதுலேயே போதை ஆகிறான். அப்போ வந்து கஞ்சா வந்து என்ன பண்ணோன்னா நம்மளை வந்து தனிமையில் கொண்டு போய் விட்டுரும். ஃபஸ்ட்டு குரூப்பில் ஷேரிங்கில் பண்ணுவாங்க.
இந்த கஞ்சா ஃபஸ்ட்டு தண்ணி அடிப்பான், அப்புறம் கஞ்சா அடிப்பான், அதுக்கப்புறம் டேப்லெட்ஸ் போடுறான், குழி போடுறான், அதை போடுறான்னா இது நாள் பட நாள் பட அவன் தனியாக ஆகி தனியாக அடிக்கும் போது என்ன ஆகும்னா இண்டோசைக்கோசிஸ் ஆகிடும். அதாவது கஞ்சாவும் அடிச்சு குடியும் குடிச்சு மனநல பாதிக்கப்பட்டவனாக ஆகிடுவான்.
ம் ம்
அந்த ஏன்னா வந்து போதை அடிக்கிறவங்க வீட்டில் வந்து அவன் அவனை கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அவன் தள்ளாட மாட்டான், வளர மாட்டான், எதுவுமே பண்ண மாட்டான். அதனால் வந்து சைலண்ட்டாக இருப்பதனால அவங்க வீட்டில் கண்டுபிடிக்கிறது கஷ்டம். அது வந்து சீக்கிரமாக அவங்க அவன் நடத்தையில் மாற்றம் இருக்கு, ஏதோ அவங்க கண்டுபிடிக்கணும். அவங்க முதல்ல இப்படி இல்லையே, இப்போ இப்படி இருக்கானே அப்படி.
ம் ம்
ஏன்னா தனிமையை நாடுவான், தனியாக தூங்குவான், நிறைய சாப்பிடுவான், நைட்டு வீட்டுக்கு வரமாட்டான். இந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் இருக்குது.
சார், இப்போ எப்படி இந்த மாதிரி கேனபிஸ் யூஸ் பண்ணுறாங்களோ, சமீபத்தில் அதிக பேர் வந்து இதாச்சும் யூஸ் பண்ணுறாங்க, அடிக்ட் ஆகுறாங்கன்ற மாதிரி நியூஸ் கேள்விப்பட்டோம். இன்னொரு ரொம்ப மோசமான போனால் டைடால் இன்ஜெக்ஷன் ஒன்று கேள்விப்படுறோம். அது வந்து நிறைய பசங்க வந்து மரணம் அடைகிறாங்க. முதல்ல இந்த டைடால் இன்ஜெக்ஷன்னா என்ன,
இல்லை, இது வந்து அதுவும் வந்து மெடிசன் தான். டைடால் அது பல சிம்டம்ஸ்க்கு யூஸ் பண்ணுறாங்க.
எதுக்காக யூஸ் பண்ணுறது தெரிஞ்சுக்கலாமா? அது டைடால்.
பட் வந்து இன்றைக்கி இந்த வட Chennai யில் வந்து இந்த எல்லா மெடிக்கல் ஷாப்லேயும் இந்த பசங்களுக்கு கேட்டோன்னே கொடுக்குற மெடிக்கல் ஷாப்ஸும் இருக்குது. இது வந்து போலீஸ்க்கும் தெரியும், அதே மாதிரி கஞ்சா விற்கிறதும் போலீஸ்க்கும் தெரியும், எல்லாருமே தெரியும். ஆனால் எதுவுமே பண்ணுறது இல்லை. இந்த டைடால் இன்ஜெக்ஷனை அடிக்கும் பொழுது அவன் அவன் அடிச்சு அடித்து அவனோட ந நரம்பே அவனுக்கு இல்லாமல் போயிடும் அவனுக்கு.
ம்.
அப்போ வெயினில் அடிக்காமல் சில பேர் வந்து பென்னிஸில் கூட அடிச்சுப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து வெறி உள்ளவங்களாக இருப்பாங்க.
ஓ,
அது இந்த மாதிரி இல்லைன்னா காலில் நரம்பில் அடிச்சுப்பாங்க. அப்போ வந்து ஓவர் டோஸ் ஆகி அப்படியே இறந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ வந்து இந்த இன்ஜெக்ஷன்லாம் வந்து அப்பயே பண்ணிட்டாங்க. இப்போ வந்து ரொம்ப இந்த டைடால் இன்ஜெக்ஷன் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் மாத்திரையை நல்லா தூள் பண்ணி அதை சிரஞ்சில் ஏற்றி அடிக்கும் போது அது உள்ளே போய் பிளாக் ஆகி அதில் இறந்து போகிறாங்க. அது வந்து வட Chennai யில் கொஞ்சம் இப்போ பரவலாக இருக்குது.
ஓகே. ஸோ இது எப்படி இப்போ இது மோஸ்ட்டாக எல்லாமே வந்து இந்த மெடிக்கல் ஷாப் மூலமாக தான் கிடைக்குதா இந்த மாதிரி மருந்துகள்?
ஆமாம், டேப்லெட்ஸு அப்புறம் இந்த இன்ஜெக்ஷன்ஸு இதெல்லாம் மெடிக்கல் ஷாப்பில் கிடைக்கிறது. ப்ரௌன் சுகரு, Cocaine, ஹெராயின்லாம் இதெல்லாம் வந்து ஹை கிளாஸ். அது வந்து வாட்ஸ்அப் குரூப் மூலிமா, ஃபோன் கான்டாக்ட் மூலிமா கிடைக்கிறது. கஞ்சா எல்லா ஏரியாலையுமே இருக்குது, எல்லா ஏரியாலையுமே இருக்குது. முக்கால்வாசி ஃபஸ்ட்டு வந்து ஜெயிலில் கஞ்சா ஃபுல்லாக இருக்குது.
ம் ம் ம்
ஜெயிலில் கஞ்சா விற்று சம்பாரித்து வீட்டுக்கு கொடுப்பாங்க.
ஓ,
அந்த அளவுக்கு வந்து ஜெயிலில் கஞ்சா வந்து பரவுது. அதனால் கஞ்சா தான் அதிகமாக இன்றைக்கி பரவலாக இருக்குது.
இன்ஃபேக்ட் நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு கொஞ்சம் இந்த லோ போவர்ட்டியில் இருக்கவங்கெல்லாம் இந்த கஞ்சா யூஸ் பண்ணுறாங்க, இதெல்லாம் சரி. இப்போ நீங்கள் இந்த ஹை கிளாஸ் எது சொன்னீங்களே சார், அது மேபி அந்த ஒரு மெத்தாக இருக்கலாம், கொக்கைனாக இருக்கலாம், ப்ரௌன் சுகராக இருக்கலாம். ஸோ இதோட சைடு எஃபெக்ட்ஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
இப்போ வந்து அதுதான் அந்த ட்ரக்ஸுன்னும் போது இவங்களுக்கு அந்த Cocaine, அந்த போ ப்ரௌன் சுகர்லாம் அடிக்கிறது வந்து அடிக்காமல் இருந்தால் தான் வயலண்ட்டாக ஆவாங்க. அடிச்சிட்டாங்கன்னா அவங்க வந்து சாஃப்டாக குழந்தையாயிடுவாங்க. அடிக்கிறதுக்கு முன்னாடி ரொம்ப அக்ரஸிவாக இருப்பாங்க. இது சைடு எஃபெக்ட் என்னன்னா என்ன பண்ணுறதுனே தெரியாது, மென்டல் ஆகிடுவாங்க. அதான் இண்டோசைக்கோசிஸ் சொல்கிறோம், அந்த மாதிரி ஆவாங்க. யாரை பார்த்தாலும் பிடிக்காது. அந்த யூஸ் பண்ணுறாங்களா அந் அவங்க கூட தான் ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கணும். அது இல்லாமல் இருந்து யூஸ் பண்ணாத ஃப்ரெண்ட்ஷிப்போடு இருக்கிறதுக்கு விரும்ப மாட்டாங்க. ஃபேமிலியை பிடிக்காது, வெளியில் போகணும், டேட்டிங் போகணும், இப்படி போய் எங்கேயா போய் கெட்டு போகணும். ஏன்னா லேடிஸும் அடிக்கிறாங்க. சாட்டர்டே சண்டே நீங்கள் ஈசிஆரில் போனீங்கன்னா மொத்தமும் இது தான். இதை எப்படி தடுப்பீங்க? எப்படி தடுக்கவே முடியாது இது. ஏன்னா வந்து ச தண்டனைகள் கடுமையானால், சட்டங்கள் கடுமையானால் அவங்கள வந்து இது பண்ணலாம்.
இன்னும் சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த எல்லா பழக்கமும் இருக்கவங்களே சரி சார், ஏதாச்சும் இதில் ஒன்று ரெண்டு பழக்கம் இருக்கவங்களும் சரி, அது வந்து அவங்க எப்படி சொல்லுவாங்கன்னா, நான் இது எப்போவாச்சும் ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்கும்போது ஜாலிக்கு மட்டும் தான் பண்ணுறேன், ஆனால் ரெகுலராக பண்ணல, நான் வேலைக்கு போகிறேன், நான் வீட்டிலலாம் இல்லை தான் பார்த்துக்கிறேன், நான் எப்போவாச்சும் ஃப்ரெண்ட்ஸ் கூட போகும்போது சும்மா கொஞ்சம் ஜாலியாக இருக்கும், இது தப்பா, இது உடல் அவ்வளோ கெடுத்துற போதா, நான் கான்ஷியஸாக தான் இருக்கேன்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்லுவாங்க. அவங்களோட நிலைமை என்ன?
அந்த அந்த நீங்கள் சொல்கிற டைப் தான் இப்போ இங்கே உள்ளே வந்து உக்காந்துட்ருக்கோங்க எல்லாருமே.
ம்.
அந்த ஆரம்ப ஸ்டேஜில் சொன்னவங்க தான். எனக்கு முதல்லே வந்து நான் இந்த ஸ்டேஜுக்கு போக போகிறேன்னு தெரிஞ்சதுன்னா நான் யாரும் எடுத்துருக்க மாட்டாங்க. அந்த அக்கேஷ்னல் தான் இங்கே கொண்டு வர்றது. அது அவருக்கு டைப் டைப்பாக தெரியும். இன்க்ரீஸ் அளவு இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குல்ல. இப்போ வந்து டென் இயர்ஸாக நீங்கள் நைன்ட்டி மட்டும் தான் சாப்பிட்றீங்க அப்படின்னா ப்ராப்ளமே இல்லை. பட் இது வந்து எனக்கு போதும்னு சொல்ல தெரியாது. ஏன்னு சொல்கிறேன்னா, இப்போ உங்களுக்கு மேலே ஒரு லஞ்ச் கொடுக்குறாங்க, மறுபடியும் சாப்பிட்டு வந்து கீழே ஒரு லஞ்ச் தராங்கன்னா என்ன சொல்லுவோம்? போதும்னுவோம். மேலே வந்து கூல்ட்ரிங்க்ஸ் கொடுக்குறாங்க, கீழே கூல்ட்ரிங்க்ஸ் கொடுத்தாங்கன்னா போதும்னுவோம். பட் ட்ரிங்க்ஸ் மேலேயும் கொடுக்குறாங்க, மறுபடியும் கீழேயும் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா எனக்கு அது போதும்னு சொல்ல தெரியாது. அதனால தான் வந்து இது வந்து டிசீஸுன்னு சொல்கிறோம்.
ஸோ இந்த மாதிரியான டிசீஸால் முதல்ல பாதிக்கப்படுற உறுப்புனா என்னன்னு சொல்லுவீங்க?
லிவர் தான் ஃபஸ்ட்டு வந்து லிவர், ரெண்டாவது ஹார்ட் அட்டாக், இது ரெண்டு தான் இப்போ வந்து அதிகமாக இருக்குது. மூணாவது கிட்னி. இதுதான் அவங்களுக்கு உடம்புல மாற்றம் ஏற்படுறது. ஆனால் இப்போ வர இந்த சரக்குனால என்ன ஆகுதுன்னா மென்டலி ரொம்ப வீக் ஆகிடுறாங்க, ஃபிசிக்கலி மென்டலி வீக் ஆகிடுறாங்க. அவங்களும் ரொம்ப நாள் இருக்கிறது கிடையாது. ஒன்று சூசைட் போகிறாங்க, இல்லைன்னா தானாக இறந்துடுறாங்க. ஏன்னா வந்து அரசு தயாரிக்கிற பாட்டில்லே சைனட் வருது. அப்போ வந்து திருவாரூர்லேயே கும்பகோணத்துலேயே சை சைனட் இருந்தது.
ம்.
அப்போ எதை நம்பி குடிக்கிறது? அப்போ கள்ளச்சாராயம் குடித்தாலும் சாகிறான், இதை குடித்தாலுமே சாகிறான்.
இது சைனட் எதுக்காக கலப்பாங்க?
அது ச கவர்மெண்ட் பா அந்த அந்த ஆலையில் தான் நம்ம கேட்கணும், எப்படி வந்து கவர்மெண்ட் சரக்குல எப்படி வருது சைனட்? அது இந்த வரைக்கும் அதுக்கு விடையே இல்லையே, தெரியலையே.
ஸோ முதல்ல பாதிக்கப்படுறது லிவர் தான். இன்ஃபேக்ட் இப்போ இந்த புகைப்பழக்கிறவங்களுக்கு லங்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல சார்.
லங்ஸு
ஸோ இதை ஓரளவுக்கு ஆரம்பிச்சிடும். எப்போ நான் கண்டுபிடிக்கலாம் என்னோட லிவர்லேயோ இல்லை லங்ஸ்லேயோ ஒரு பிரச்சனை ஏற்படு இருக்குன்னு சொல்லிட்டு அதோட சிம்டம்ஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
சிம்டம்ஸ் எப்படி தெரிஞ்சுக்கலான்னா, என்னோடய வயிறு வந்து கொஞ்சம் பெருசாக வர மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நெஞ்சு எரிச்சல் வரும். அதுக்கப்புறம் வந்து எனக்கு வாமிட்டிங் சென்சேஷன் வரும். அதுக்கப்புறம் வந்து எனக்கு யூரின் வராது. இதெல்லாம் வந்து சிம்டம்ஸாக நம்ம வந்து எடுத்துக்கலாம். அப்போ வந்து செக் பண்ண போகும்போது தான் தெரியும் ஃபேட்டி லிவர் இருக்குது, இல்லை வந்து லிவர் சிரோசிஸ் இருக்குது அப்படின்றது செக் பண்ணால் தான் தெரியும். அதனால் ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு ஒரு வாட்டி நம்ம ஃபுல் பாடி செக்கப் எடுத்துக்கிறது நல்லது. ஆனால் இதை யூஸ் பண்ணுறவங்களாம் எடுக்க மாட்டாங்க. அதனால் நம்ம அங்கே போகணும், அங்கே இருக்கணும் அப்படின்னா நம்ம குடிக்க முடியாது, நம்ம போதை எடுக்க முடியாது அப்படின்றதுனால அதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டாங்க. Chennai De addiction centre ஆரம்பித்ததே காரணம் வந்து நம்மள மாதிரி எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்றதுக்காக தான் ஆரம்பித்தது. என்கிட்ட உள்ளே வந்து போலீஸ் இருக்கார், அட்வொகேட்ஸ் இருக்கார், சாஃப்ட்வேர் இன்ஜினியர் இருக்காங்க. எல்லாருக்குமே ஒரே ட்ரீட்மெண்ட் தான். பேசுகிறதோ, உள்ளே ஃபோன் அலௌடோ, இங்கேருந்து தப்பிச்சு போகிறதோ எதுவுமே பண்ண முடியாது.
ஓ சரி,
அவன் வெளியில் போனாவே குடிப்பான். இங்கே நம்மக்கிட்டே கூட சொல்லுவாங்க, என்னை வந்து வெளியில் திறந்து விடுங்க, உங்களுக்கு நான் வெளியில் போய் இவ்வளோ அமௌண்ட்டு தரேன். சில பேர் வந்து ஒத்துக்கவே மாட்டாங்க. இன்றைக்கி நைட்டு சேர்த்துட்டு போயிட்டு காலையில் சப்போஸ் இறந்துட்டாருன்னா நீ தான் அடித்து கொன்னுட்டேன்ருவாங்க. அந்த மாதிரி நடந்திருக்கு நடந்திருக்கு.
நடந்திருக்கு அந்த மாதிரிலாம் யாருன்னா?
ட்ரக் அடிக்ட்ஸ் எல்லாம் வந்து இவங்களோட அவனுங்க ரொம்ப மோசம். ஏன்னா அவனுங்க டப்புன்னு எடுத்து எதாவது அறுத்துப்பாங்க, முழுங்கிடுவானுங்க.
ஸோ உங்களுக்கு எப்பாச்சும் அந்த ஒரு குற்ற உணர்வு இருந்திருக்கா?
மேலே என்னென்ன பண்ணுறாங்களோ அதை நான் வந்து டபுள் மடங்கு பண்ணிட்டு தானே வந்திருக்கேன். என்ன மாதிரி நான் யாரும் பார்த்தது கிடையாது இது வரைக்கும். யூரின் வந்து கொடுத்தா கூட குடிச்சிடுவேன், இது ஒரு புது சரக்குன்னு சொன்னால். மேலே தான் நல்ல ட்ரெஸ் போட்டிருக்குமே தவிர நம்ம எவ்வளோ பெரிய கேடின்னு நமக்கு மட்டும்தான் தெரியும்.
Hola! Your dream vacation to Thailand starts from nineteen thousand nine hundred ninety-nine only with G T Holidays, South India's number one travel brand.